எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சுதாகனி ஃபேமிலியில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லேசாக தூறிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு தூறல் தாங்க போட்டுக்கிட்டு இருக்கு. நல்லா இருக்கா கிளைமேட்? செமையாக இருக்குது. அந்த மலையே தெரியல பாருங்க. அந்த மலையே தெரியல. ஃபுல்லாக மழை பெய்யுது. அந்த ஏரியா ஃபுல்லாக ஃபுல்லாக அடைச்சிருக்கு. இங்கே மழை பெஞ்சாலும் பெய்ய ஆரம்பிச்சிரும். மேகமூட்டம் பாருங்க, அப்படியே நகர்றது தெரியுதா? போகுது பாருங்க அப்படியே. குளம் நல்லா இருக்குல்ல? எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடையாக ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் ஒரு நாள் காமிக்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் வச்ச செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கற்பூரவல்லி நல்லா வளர்ந்துருக்கு. கற்பூரவல்லி புதினா பாருங்க நல்லா இருக்கு. இது அரளி செடி, ஆமணக்கு முத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடி. இது பைல்ஸுக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. பைல்ஸ் பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் இந்த மோரில் கலக்கி குடிக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு பைல்ஸ் பிரச்சனை இருக்குங்க, இன்னும் இது குடிக்க ஆரம்பிக்கலை. கொஞ்சம் இன்னும் நல்லா வளரட்டும். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படியே சைடில். இது பார்த்தீங்கன்னா தூதுவளை செடி. இங்கே பாருங்கள் நல்லா வளர்ந்துருச்சு. தூதுவளை சட்னி வச்சேன் பிடுங்கி. இந்த சைடெல்லாம் பாருங்கள் நல்லா நாற்றா நிறையா வந்திருக்கு. விதை போட்டேன், ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. இன்னும் தொட்டி இருந்தால் எடுத்து வைக்கலாம். ஒரு தொட்டி இருக்குது, அதை மண்ணை போட்டு கூட எடுத்து வச்சா பரவாயில்ல. குட்டீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குளத்து பக்கத்தில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுது என்னன்னு தெரியல. உள்ளே அங்கிட்டு போயிட்டாங்க அந்த சைடு. வாங்க நம்ம உள்ளே போகலாம். மழை பெஞ்சாலும் பெய்யும். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்மையாக இருக்குல்ல? கேரளாவில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல? இந்த வீடு நல்லா இருக்குங்க. கேரளா மாடலில் வீடு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து வந்து காமிக்கிறேன் பாருங்க. சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்க முன் வாசல். அப்படியே வந்தோம்னா ஃபுல்லாக இந்த வீட்டோட அமைப்பு நல்லாயிருக்கும். பெரிய பைரவர் அங்கே படுத்திருப்பார் பாருங்க. தூரம் லேசாக போடுது. அங்கே ஃபுல்லாக அந்த மழையே தெரியலைங்க. நல்லா மழை பெய்யுது. புயல் சொல்லியிருக்காங்க என்னன்னு தெரியல. புயல் சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல. வாங்க போவோம்.
வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். இன்னும் ஒரு வேலை செய்யலை காலையிலேருந்து. இன்றைக்கி லேட்டாக தான் எந்திரிச்சேன். பாருங்கள், அப்படி அப்படியே இருக்குது. ஐயோ, குழம்பு சூடு பண்ண வச்சுருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம். நான் வாட்டுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன், மறந்துட்டு. பழைய மட்டன் குழம்புங்க. இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு நாங்கள் சாப்பிடல, என் பையன்தான் சாப்பிடுவான். நல்லா கொதிக்குது. என் மூஞ்சியை பார்த்தா கன்றாவியாக இருக்கும், அதனால் என் முகத்தை காமிக்கலை. எங்கள் வீடு இப்படி தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கள் கிச்சன் ரூம், சமையல் ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தூறல் போடுது. இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பின்னாடி ஐயோ, பின்னாடி பாருங்கள், தூறல் போடுது. இந்த வீட்டில் செடியெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க பாருங்களேன். நிறைய செடி வச்சுருக்காங்க அங்கே. தூறல் போடுறது தெரியுதா உங்களுக்கு? துணி ஊற வச்சுருக்கேன், துவைக்கணும். வாங்க உள்ளே போகலாம். வாங்க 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 வாங்க. என் பையன் வெளியில் போயிருக்கான், நனைஞ்சிட்டு வர போகிறான் பாருங்க. தூறல் வேற போட்டுக்கிட்டு இருக்கு, என்னதான் பண்ணுறது பாருங்க. எல்லாம் எங்கள் வீடு இப்படி தான் இருக்குது. என் பையனோட ரூம்பு இந்த ரூம்பு. உட்காந்து படிக்கிற இடம், புக்ஸு. இன்றைக்கி லீவுனால வீட்டிலையே உட்காந்து படிப்பான். டியூஷன் இருக்கு என்னன்னு தெரியல. இது என்னோட ரூம்பு. கரண்டு வேற ஆஃபா, கரண்ட் இல்லை. இங்கே துணி எடுத்து வச்சுருக்கேன், மடிக்கணும் இந்த டீப்பாய் மேலே. Current off. சரிங்க, வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.